காலையில் மீன் வாங்க நான் தான் போயிருந்தேன். எப்போவுமே மாமியார் தான் மீன் வாங்க போவாங்க. இப்போ ஒரு வேலை விஷயமா வெளியில் போனதால் நான் வந்து மீன் வாங்க போயிருந்தேன். நான் யூடியூப்பில் எப்போவுமே வீடியோ எடுக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா மீன்கார அண்ணாக்கு தெரியும். அதனால் ஒரு ஒரு மீனாக தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன மீன் வாங்கினேன்னா அயில மீன் தான் வாங்கியிருந்தேன். அதாவது நம்ம ஊரில் காணாங்கத்தை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நூறுரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். கரெக்டாக ஒரு அஞ்சு மீன் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. காலையிலேயே சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். குழம்பு சோறு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அதனால் மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு நாலஞ்சு மீன் மட்டும் தனியாக எடுத்து வறுத்துருந்தேன். மீதி மீனை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் குழம்பு செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே மீனாக இருந்தாலும் சரி சிக்கனாக இருந்தாலும் சரி டீப் ஃப்ரை பண்ணால் தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஒரு வாரமாக சரியான வெயில் காஞ்சிட்டு இருந்தது. இப்போ ரெண்டு நாளாக வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. புரட்டாசி விரதம் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மன்னிச்சிடுங்க. கேரளாவில் புரட்டாசி விரதம்லாம் கிடையாது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.